மகாதேவர் திருவடி சரணம். மகாகுருநாதர் சர்வ சித்தர்களின் திருவடி சரணம். ஆன்மீக நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். ஆன்மீக நல்லுள்ளங்களே, உங்கள் வீட்லேயோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ, தெரிஞ்சவங்க இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, உங்களோட குடும்பத்தில் யாருக்காவது இந்த மாதிரி ஏவல், பில்லி, சூனியம், இந்த மாதிரி செய்வினை, இந்த மாதிரி அஷ்ட கர்மங்கள் இருந்தால் அதை நீங்கள் அம்மா வாழைத்தாயோட பூஜையை செஞ்சு, அம்மா வாழைத்தாயோட மந்திரங்களை ஜெபிச்சு அந்த மாந்திரீக பிரச்சனைகளையும் அந்த ஏவல், பில்லி, சூனியம், செய்வினைகளை உங்களால் துரத்த முடியும். சரிங்களா? அதுக்கு ஒரு அற்புதமான மந்திரத்தை குருநாதர் சித்தர்கள் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? மகாகுருநாதர் சித்தர்கள் நம்மளுக்கு ஒரு அற்புதமான மந்திரத்தை நம்மளுக்கு வழங்கியிருக்காங்க. அது என்ன மந்திரம்னா, ஓம் சங்கராய நம, சண்முகாய நம, தேவி தேவி பஞ்சாட்சர ரூபி வாழை ரூபி பீஜாட்சரி சகல ஏவல் பில்லி சூனியங்கள் மார் மார் நசி நசி ஸ்வாஹா அப்படின்னு ஒரு அதிரகசியமான அம்மா மனோன்மணி தாயோட இந்த வாழை பூஜை மந்திரத்தை கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது மூல மந்திரம். சரிங்களா? இந்த மந்திரத்தை நீங்கள் என்ன பண்ணணுன்னா, உங்கள் வீட்டில் டெய்லியும் ஒரு தட்டில் தட்டு நிறையா சிகப்பு கொட்டி வச்சுக்கோங்க. சரிங்களா? அந்த மாதிரி சிகப்பு கொட்டி வச்சுக்கிட்டு அந்த சிகப்பை எடுத்து முன்னாடி வச்சுக்கோங்க. ஒரு தீபம் ஏற்றிக்கோங்க. சரிங்களா? அந்த தீபத்தில் அம்மா வாழைத்தாய் அப்படின்னு நினச்சிக்கோங்க. அம்மா வந்து குழந்தை ரூபத்தில் அம்மா வந்து வாழைத்தாயோட ரூபத்தை நினச்சிக்கோங்க. சரிங்களா? நினச்சிக்கிட்டு இந்த மந்திரத்தை விடாமல் பதினோரு நாள் இந்த மந்திரத்தை உச்சரிங்க. சரிங்களா? எப்படி தினமும் இந்த மந்திரத்தை எத்தனை முறை உச்சரிக்க முடியுமோ அத்தனை முறை உச்சரிக்குங்க. மொத்தத்தில் ஒரு ஆயிரத்தி ஆயிரத்தி எட்டு முறை வந்துருச்சான்னு பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதுக்கு மேலே இருந்தால் இன்னும் ரொம்ப சிறப்பு. இந்த பதினோரு நாளும் இதுக்கு உரு கொடுங்க. கொடுத்து இந்த குங்கு குங்குமத்தை என்ன பண்ணுறீங்கன்னா எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. சரிங்களா? பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டு இது என்ன பலன்கள் தரும் அப்படின்னா, நீங்கள் உங்கள் வீட்லேயோ உங்களுக்கு பக்கத்தில் இருக்கவங்களுக்குன்னா சரி, பக்கத்தில் இருக்கவங்களுக்கு செய்ய வேண்டாம், நீங்களுக்கு உங்களையே பாதுகாப்பு பண்ணிக்கோங்க, உங்கள் குடும்பத்தை பாதுகாப்பு பண்ணிக்கோங்க. சரிங்களா? மற்ற ப மற்றவங்களுக்கு செய்யறதுனால தவறு இல்லை, இருந்தாலும் ஏன் அவங்க என்னமோ பண்ணுறாங்க ஏதோ பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் தேவையில்லாது. சரிங்களா? உங்களை நீங்கள் பாதுகாத்துக்கோங்க, உங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்க பாதுகாப்பு பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த மந்திரங்களை உச்சரித்த அந்த குங்குமத்தை எடுத்து உங்கள் வீட்டில் நாலு மூலைகள்லையும் கொஞ்சம் கொஞ்சம் சிறிது வீட்டுக்குள்ளே வீட்டுக்கு வெளியிலையும் போட்டு விடுங்க. சரிங்களா? வாயற்படியிலையும் முன்னாடி கொஞ்சம் போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்களும் இந்த மாதிரி பாதிப்பு எடுக்கிறவங்க கொஞ்சமாக இப்படி வச்சுக்கிட்டிங்களா, அந்த மாதிரி வச்சுக்கிட்டு வரக்குள்ளே இந்த மாதிரி நம்ம வெளியில் எங்கேயும் வேணாலும் போகிறோம் வர்றோம், இந்த மாதிரி போயிட்டு வரக்குள்ளே இந்த காற்று சேஷ்டை, இந்த மாதிரி துராத்மாக்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. கண்ணுக்கு புலன்படாத தீய சக்திகள்லாம் நெல் நிறைய உலாவி வருது. இந்த மாதிரி வைக்கக்குள்ளே அதெல்லாம் இந்த இந்த குங்குமத்தை கண்டு பயந்து ஓடிடும். சரிங்களா? பிறகு நீங்கள் தடத்தில் வர்றப்ப டூ வீலரில் வருவீங்க, வண்டியில் வருவீங்க, யாராவது கழிவு கழித்து தடத்துலேயே முச்சந்திலேயே போட்டிருப்பாங்க. போட்டு அதை மிடிச்சிட்டு வந்தால் உடம்புக்கு அங்கங்கே குத்தல் குடைஞ்சல் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும், தலைவலி வரும், காய்ச்சல் வரும், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அவங்க அதை அறியாமல் ஓரமாக போடாமல் நடு ரோட்டில் அவங்க மற்றவன் எப்படியோ போட்டும் நம்ம நல்லா இருந்தால் சரின்னு இந்த மாதிரி அவங்க தூக்கி போட்டு போயிடுவாங்க. இவங்க தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க, நேராக போய் வண்டி விட்டு அது மேலே ஏற்றிட்டு வந்து அப்படியே கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே தள்ளி நிறுத்தி விடுவாங்க. இப்போ அந்த துராத்மாக்கள் அவங்க என்னென்ன கழித்து போட்டாங்களோ அதெல்லாமே இந்த டயர், நீங்கள் ஓட்டிகிட்டு வர வண்டி டயர் இருக்குங்களா, அது வழியாக வீட்டுக்குள்ளே வந்துடும். அப்போ என்ன பண்ணும், நம்ம வீட்டில் பொருளாதார கஷ்டங்களை கொடுக்கும், இந்த மாதிரி நிம்மதியற்ற சண்டை சண்டை சச்சரவுகளை கொடுக்கும், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை இது கொடுக்க ஆரம்பிக்கும். இது நம்ம கண்ணுக்கு தெரியாது, உடனே நடக்காது, படிப்படியாக நடக்கும். நம்ம எவ்வளோ சம்பாரித்தாலும் கொண்டு வந்து வீட்டில் வைக்க முடியாது, அது ஒரு பைசா சேமிக்க முடியாது, கடனாகவே போகும். இந்த மாதிரி சில இன்னல்கள்லேருந்து நீங்கள் இது இதை பாதுகாத்துக்கலாம் இந்த மந்திரங்களை சொ சொல்லி. இது அற்புத ரகசியமான மந்திரம், சித்தர்கள் உருவாக்கியது. இந்த முறையை பயன்படுத்தி நீங்கள் வெற்றி அடையணும். எனக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களோட ஆதரவை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். சரிங்களா? ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நம சிவாய.